எந்திரிச்சு வெளியில போங்க, இந்த டீல் ஓகேனா மட்டும் திரும்பி வாங்க அப்படின்னு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிட்ட ரொம்ப காட்டமாகவே பேசியிருக்காரு அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கடந்த ஒரு 3 வருஷ காலமாக போர் நடந்துக்கிட்டே இருக்கு. ஐரோப்பிய யூனியனில் இணையணும் அப்படின்னு உக்ரைன் சொன்னதுனால ரஷ்ய அதிபர் புதின் அந்த நாடு மேலே படையெடுத்தார். இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சி பண்ணா கூட இந்த போர் இன்னும் முடிவடையலை. இதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இரு நாட்டு தலைவர்களையும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க மூன்றாம் தரப்பு நாடுகள். அதன் ஒரு பகுதியா சவுதி அரேபியாவில் போன வாரம் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. இதுல அமெரிக்காவோட எக்ஸ்டர்னல் அஃபேர் செக்ரட்டரி மார்கோ ரூபியோவும் ரஷ்யாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர் செக்ரட்டரி செர்ஜி லாவ்ரோவும் கலந்துக்கிட்டாங்க. இதுல உக்ரைன் சார்பாக யாருமே கலந்துக்கல. இது உலக அளவில் ஒரு பெரிய விவாதத்தை கிளப்புச்சு. நீங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடைபெற சண்டையில ரெண்டு பேரையும் கூப்பிடாம எப்படி நீங்க ஒரு பார்ட்டை மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசுவீங்க சமாதானம், இது என்ன வகையிலான ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணமாக போயிருக்காரு உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி. வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையான ஒரு சந்திப்பு கூட்டம் நடைபெற்றுச்சு. இதில் அமெரிக்காவோட துணை அதிபரான ஜேடி வான்ஸும் இருந்தார். உலகத்தோட முக்கியமான ஊடகங்கள் அங்கே இருக்கும்போது நேரடியாக ப்ரெஸ் மீட்லேயே வந்து இந்த 3 பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நீங்கள் தேவையில்லாமல் வந்து ஒரு விபரீதமான விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, ஒட்டுமொத்த ரஷ்யாவை நீங்கள் எதிர்க்கிறதே வந்து ஒரு தப்பான முடிவு, நீங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களோட உயிரோட விளையாடுறீங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கிட்ட சொல்ல போக அவர் திருப்பிட்டு, நாங்கள் ஒன்றும் விளையாடலை, நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத நாங்கள் தெரிஞ்சு தான் இருக்கிறோம், அமெரிக்கா இதில் என்ன விதமான நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு பதிலுக்கு கேட்டார். உடனே பக்கத்தில் இருந்து ஜேடி வான்ஸ் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, உங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றியே கிடையாது, நீங்கள் இங்கே வந்ததுலேருந்து நன்றிங்கிற ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது, நாங்கள் அமெரிக்கா $350 பில்லியன் வரைக்கும் உக்ரைனுக்காக செலவழிச்சிருக்கிறோம் இந்த போரில், ஆனால் இது வரைக்கும் உங்களால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியல, நீங்கள் அதுக்காக அமெரிக்காவுக்கு நன்றியும் சொல்லலை, இது என்ன விதமான ஒரு மனநிலை அப்படின்னு கேள்வி கேட்க போக ஜெலன்ஸ்கி கொந்தளிச்சிட்டார். ஆக்சுவலாக இந்த மீட்டிங்கோட அஜெண்டா என்ன அப்படின்னா, உக்ரைனில் இருக்கிற கனிம வளங்களை அமெரிக்கா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு MOU கொண்டு வர போறாங்க. இதில் சைன் பண்ண தான் ஜெலன்ஸ்கி வந்திருந்ததா சொல்லப்படுது. அதாவது உக்ரைனில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ப்ரெஷஸ் மெட்டீரியலை வந்து அமெரிக்கா வந்து எடுத்துக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பங்குல 50% அமெரிக்காவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ட்ரம்ப் நேரடியாகவே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த சந்திப்பில் ட்ரம்ப்போட டோன் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருந்ததுனால அது ஒரு சண்டையாக போய் வெடிச்சிருக்கு. இந்த சந்திப்புக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் நடத்துறாரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்குவாதங்கள்லாம் சரிதான், எங்கள் நாட்டை பற்றி ரஷ்யா உக்ரைன் போரை பற்றி ஒரு தலைவர்கள் உரையாடிக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனால் அது வந்து ஊடகவியலாளர் முன்னாடி நடந்துருச்சு, அதுதான் வந்து எனக்கு சங்கடமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இன்னொரு சைடில் மார்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சந்திப்பில் டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து ஜெலன்ஸ்கி வந்து அவமதிச்சிட்டாரு, அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். உலக வரலாற்றில் அமெரிக்கா தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த விஷயங்களையுமே இன்னொரு நாடு மேலே செய்ய மாட்டாங்க. அது ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், அதே ஸ்டாண்டர்டை தான் அவங்க உக்ரைன் மேலேயும் எடுக்கிறாங்க. உக்ரைனில் அளவுக்கு அதிகமான இயற்கை வளங்கள் இருக்குது, ரொம்ப முக்கியமான மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. அதை வந்து அமெரிக்காவோட தேவைகளுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்போட ஒரே எய்மா இருக்கு அப்படின்னு பல பேர் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. 3 வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற ரஷ்யன் உக்ரைன் போரை இப்படி ஒரு டீல் மூலமா முடிவுக்கு கொண்டு வந்துட்டு ஒட்டுமொத்தமாக உக்ரைனில் இருக்கிற இயற்கை வளங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்போட அல்டிமேட் பிளான். இதுக்கு ஜெலன்ஸ்கி எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்க போறாரு, அமெரிக்காவோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அமெரிக்காவோட வரைமுறைகளுக்கு உட்பட்டு நடந்துக்க போறாரா, இல்லை இதை மறுதளிச்சிட்டு மறுபடியும் ரஷ்யாவோட மல்லுக்கட்ட போறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.